ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த அனைத்து வியத்தகு செயல்களுக்கும் நன்றி கூறுகின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் சாலமோனின் ஞானம் அதிகாரம் ஒன்று இறைவசனம் பதினொன்று. பழி சொல் கூறாது உங்கள் நாவை அடக்குங்கள், ஏனெனில் மறைவாய் பேசிய எதுவும் விளைவின்றி போகாது. பொய் சொல்லும் வாய் ஆன்மாவை கொல்லும். ஜெபம். நீதியின் அரசரே, நீர் வாழியவே. உம் அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் தீயவற்றுக்கு எங்கள் நாவை பயன்படுத்தாமல் நன்மையானவற்றை மட்டும் பேச எங்களுக்கு நல் அறிவை தாரும். எங்கள் ஆன்மாவை அழிவின் பாதையிலிட்டு செல்லாமல் என்றும் நீதியின் பாதையில் நாங்கள் நடக்க எங்களுக்கு நல்ல ஞானத்தை தந்து எங்களை ஆசிர்வதியும். ஆமீன்.